ஹாஸ்பிட்டல் பற்றிய கனவு பலன்களை காண்போம். ஒரு ஹாஸ்பிட்டலை கனவில் கண்டால் உங்கள் உடல் நலத்தை பாதுகாப்பதில் நீங்கள் மிகவும் கருத்து உடையவர்களாக இருக்கிறீர்கள். அதேபோல் உங்கள் குடும்பத்தினரும் இல்லையே என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். கவலைப்படாதீர்கள். நோய்வாய்ப்பட்டிருக்கும் உங்கள் குடும்பத்தினர் விரைவில் குணமடைவார்கள். ஓர் ஹாஸ்பிட்டல் வண்டியை கனவில் கண்டால் நீங்கள் சிந்தித்து பார்க்காமலேயே முரட்டு துணிச்சலாக ஒரு முதலீடு செய்ய எண்ணியிருக்கிறீர்கள் அல்லது உங்கள் உள்ளத்தில் ஒரு தகாத ஆசையை வளர்த்து கொண்டு வருகிறீர்கள். இரண்டும் தவறான காரியங்கள். ஆகையால் அந்த எண்ணங்களை கைவிட்டு விடுவது உங்களுக்கு நன்மையானதாக இருக்கும். உங்களுக்கு அறுவை சிகிச்சை நடப்பது போல் கனவு கண்டால் பொருளாதார துறையில் நீங்கள் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகின்றன. அந்த வாய்ப்புகளை கைவிட்டு விடாதீர்கள். அவை உங்களுக்கு நல்ல வெற்றி அளிக்கும். பிறருக்கு அறுவை சிகிச்சை நடப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் ஒரு பெரிய காரியத்தை மிக எளிதாக முடித்து விடலாம் என்று திட்டமிட்டிருக்கிறீர்கள். ஆனால் அப்படி முடியாது. நீங்கள் பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டால்தான் அந்த காரியத்தை முடிக்க இயலும். இந்த உண்மை உங்களுக்கு விரைவில் புலனாகும்.
எக்ஸ்ரே படம் பிடிக்கும் கருவியை கனவில் கண்டால் நீங்கள் உங்களுடைய மேல் அதிகாரிகளால் குற்றம் சாட்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போது நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு பின்னால் தகுந்த சமாதானங்களை கூற வேண்டியது வரும். ஆகையால் எதிலுமே மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு பல் டாக்டரை கனவில் கண்டால் உங்கள் நண்பர்களே உங்கள் மீது வெறுப்பு அடைந்து வருகிறார்கள். உங்கள் செருக்கான பேச்சுக்களும் செயல்களும் தாம் அதற்கு காரணம். ஆகையால் அவற்றை உடனடியாக நீங்கள் விட்டொழித்து விடுவது நல்லது. இல்லாவிட்டால் நீங்கள் எதனால் செருக்கு அடைந்தீர்களோ அதனையே இழக்க நேரிடும். ஒரு போலி வைத்தியரை கனவில் கண்டால் நீங்கள் அற்ப காரியங்களிலெல்லாம் கவனம் செலுத்தி உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீண் ஆக்குகிறீர்கள். அதனால் முக்கியமான காரியங்களை உங்களால் கவனிக்க முடியாமல் போகிறது. ஆகையால் அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு மருத்துவ பெண்ணை, அதாவது நர்ஸை கனவில் கண்டால் சில பண தகராறுகளுக்கு நீங்கள் ஆளாக நேரலாம். ஆகையால் இன்னும் சிறிது காலத்திற்கு பிறருடைய பணத்திற்கு பொறுப்பு ஏற்கக்கூடிய காரியங்களில் நீங்கள் கூடுமான வரையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது.
தலைவலி மாத்திரைகளை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் சில சிறு தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஆனால் அந்த தொல்லைகள் யாரால் ஏற்பட்டவை என்பவை உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. எனவே அவற்றை சிறிது காலத்திற்கு பொருட்படுத்தாமல் விட்டுவிடுங்கள். அவை தாமாகவே மறைந்துவிடும். தலைவலி மாத்திரைகளை நாமே பிறருக்கு கொடுப்பது போல் கனவு கண்டால் பிறரை பற்றி நாம் சரிவர தெரிந்து கொள்ளாமலேயே எதையும் பேசிவிடக்கூடாது. அப்படி பேசுவதால் நாம் நினைக்காத ஒரு தீங்கு அவர்களுக்கு நேர்ந்துவிடக்கூடும். பின்னால் அந்த தீங்கை போக்குவதற்காக நாமே சிறிது பாடுபட வேண்டியதாய் வந்து சேரும். தூக்க மாத்திரைகளை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் உங்கள் கண் எதிரே சில தவறுகள் நடைபெறப் போகின்றன. நீங்கள் அவற்றை பார்த்தும் பார்க்காதது போல் இருந்துவிட வேண்டும். அவ்வாறின்றி அந்த தவறுகளை நீங்கள் திருத்தவோ கண்டிக்கவோ முயன்றால் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். போதை மருந்துகளை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் உங்களிடத்தில் ஒரு சிறிய பலவீனம் இருக்கிறது. அது என்ன என்பது உங்களுக்கே தெரியும். அந்த பலவீனத்தை நீங்கள் எப்பாடுபட்டாவது உடனே போக்கிக் கொள்ள முயல வேண்டும். இல்லாவிட்டால் அது உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். விஷ மருந்துகளை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் உங்களை பற்றி வெளியே அவ்வளவாக நல்ல பெயர் இல்லை என்கிற நிலைமை உருவாகப் போகிறது. அதற்கு இடம் கொடுக்காதவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்னும் சிறிது காலம் வரையில் நீங்கள் எவரிடமும் ரகசியமாக கொடுக்கல் வாங்கல்களை வைத்து கொள்ளக்கூடாது. பொதுவாக ஏதேனும் ஒரு மருந்து சாப்பிடுவது போல் கனவு கண்டால் நமக்கு மகிழ்ச்சியை தராத ஓர் அனுபவம் விரைவில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதற்காக நாம் மனம் தளர வேண்டியது இல்லை. ஏனென்றால் அந்த அனுபவத்தினால் பின்னால் நமக்கு பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றன. டாக்டரை கனவில் கண்டால் உங்களுடைய தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடப் போகின்றன. அவை எப்படி தீர்ந்தன என்பது உங்களுக்கே வியப்பாக இருக்கும். ஆகையால் இன்று முதல் நீங்கள் கவலைகளை எல்லாம் விட்டு ஒழிந்துவிட்டு நிம்மதியாக உங்கள் காரியங்களை கவனியுங்கள். டாக்டர் எனும் சொல் சித்த வைத்தியர், ஆயுர்வேத வைத்தியர், யுனானி வைத்தியர் போன்ற நாட்டு வைத்தியர்களையும் குறிக்கும்.
கனவு சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.